உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நாம் பார்க்கும் காணொலிங்க, கடகராசி நேயர்களுக்கு ஜூன் மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தாவே, உங்களுக்கு சூரிய பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அடுத்தது சந்திர பகவான் சாரம் வாங்கி லாபத்தில் இருக்கிறாருங்க. புதன் பகவான் விரயத்திலிருந்து மாற்றமாக போகிறாருங்க. சனி பகவான் உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது யோகத்திலையும் இருக்கிறீங்க. குரு பகவான் பயிற்சி ஆயிருக்கிறாருங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகம் இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் அதிர்ஷ்டம் யோகம் இருக்குதுங்க. இதனால் கடகராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக போறீங்க. இந்த ஜூன் மாசத்துல கண்டிப்பாக அனைத்து விஷயத்துக்குமே ஒரு தீர்வு காண போகிறீங்க. போன மாசத்துல பல வடிவான பிரச்சனைகள், பல வடிவான சிக்கல்கள், பல வடிவான நஷ்டங்கள் சந்திச்சிருப்பீங்க. பல வகையான ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. பல வகையான துரோகங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். பல வகையான கஷ்டங்கள் நீங்கள் ஆளாயிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு போன மாதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்க போகுதுங்க. இருக்குது, நல்லது நடக்குது. மிக சிறப்பான முறையில் கடகராசினியர்கள் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, 10 ரூபா சம்பாதிக்க போகிறீங்க. இப்போ சூரிய பகவான் தனஸ்தானம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தரப்போகிறாருங்க. கண்டிப்பாக தொழிலில் வளர்ச்சியாகிறீங்க, 10 ரூபா சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் யார் யார் கேவலமாக பேசுகிறாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் இந்த மாதம் சம்பாதிக்கிறீங்க. எனக்கு போன மாதம் ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க, பல வடிவான கடனை ஆளாயிருப்பீங்க. இப்போ இந்த மாதம் சம்பாதிச்சிடுவீங்க. டபுளாகவே சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த கடகராசி நேயர்கள் யோகம் இருக்குதுங்க. எனக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள், திடீர் ஒரு யோகங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த மாதம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். எனக்கு ஜூன் மாதத்தில் 6ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி கிடைக்கும். எனக்கு சூரிய பகவான் தன லாபத்தில் இருக்கிறதுனால, தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் லாபத்தை கிடைக்கும். 10 ரூபா சம்பாதிப்பீங்க. அதுவும் சிறு தொழில் இருக்கிறவங்களுக்கு லாபத்தை அடைய போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான முறையில் கிடைக்குது. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாரம் வாங்கி லாபத்தில் இருக்கிறாருங்க. அதனாலேயும் உங்களுக்கு திடீர் லாபமும் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
ஏன்னா சந்திர யோகமும் உங்களுக்கு கிடைக்குது, லாபத்தில் இருக்கிறாரு. அதனால் புதன் பகவான் விரயத்திலிருந்து விலகி போக போகிறார். அதனால் உங்களுக்கு என்ன ஆகுனாக்கா இந்த கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறாருங்க. கண்டிப்பாக லாபத்தை கொடுக்க போகிறாருங்க. 10 ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஒரு ரியல் எஸ்டேட்லேயும் ஒரு லாப வளர்ச்சி கொடுக்கும். தொழிலையும் ஒரு பிஸ்னஸ்லேயும் ஒரு புதுசாக தொழிலை தொடங்குறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ரெண்டாவது புதுசாக ஒரு டெவலப் பண்ணலாமா தொழிலை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். 10 ரூபா ஒரு சம்பாதிப்பீங்க. இந்த மாதமாகப்பட்டது இந்த ஜூன் மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தாவே அதிகப்படியான லாபத்தை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் இந்த மாதம். அடுத்தது இப்போ திருமண யோகம் தடையாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமண யோகம் அமையுமா அப்படின்னு வந்து பார்த்தோன்னாவே இந்த ஜூன் மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தோன்னாவே குரு பகவான் யோகத்தில் இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து திருமண யோகம் அமையும். சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க. சுக்கிர பகவான் பலன்கள் உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குதுங்க. அதனாலே உங்களுக்கு திருமண யோகம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஜூன் மாதம் 22ஆம் தேதிக்குள்ளே ஒரு மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பொண்ணு அமையும், மாப்பிள்ளை அமையும், நல்லது நடக்கும். இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே திருமண யோகம் உங்களுக்கு கன்ஃபார்மாக ஆயிடும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. கன்ஃபார்ம் உங்களுக்கு திருமண யோகம் பலன்கள் முழுமையான முறையில் இருக்குது. திருமண யோகம் கைகூடி வரும், நல்லது நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. சந்தோஷமான முறையில் இருப்பீங்க, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புத்திர பாக்கியம் இல்லைங்க, புத்திர பாக்கியம் தடையாக இருக்குதுங்க. ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே புத்திர செல்வங்கள் உருவாகும். கடகராசினியர்களுக்கு புத்திர செல்வங்கள் உருவாகும், நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் அமைய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். கண்டிப்பாக ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்குள்ளேயே உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு புத்திர செல்வங்களான உருவாக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக முழுமையான முறையில் கிடைக்கும், நல்லது நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அடுத்தது விரயத்திலிருந்து விலகி போக போகிறாருங்க. அதனால் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக புதன் பகவான் யோகத்தில் இருக்கிறதுனாலையும், சூரிய பகவான் தனஸ்தானத்திலே தனலாபத்தில் இருக்கிறதுனாலையும், சந்திர பகவான் சாரம் வாங்கி லாபத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக படிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும். அரசாங்கத்துறைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அருமையான ஒரு யோகம் இந்த கடகராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான முறையில் கிடைக்கும். விடாமுயற்சியாக இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே 15ஆம் தேதிக்கு உள்ள முழுமையான ஒரு பலன்கள் கிடைக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 15ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதிக்கு உள்ள முழுமையான முறையில் ட்ரை பண்ண கன்ஃபார்மாக கிடைக்கும். இந்த ரெண்டு டயத்துலேயே உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஒரு வேலை வாய்ப்பு அமைய வேண்டிய சூழ்நிலைகள் 100% கிடைக்கும், நல்லது நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் யோகத்தில் இருக்கிறதுனாலையும் செவ்வாய் பகவான் ஏழாம் பார்வையை பார்க்கறதுனாலையும் செவ்வாய் பகவானும் ஏழாம் பார்வையாக படுறதுனாலையும் சுக்கிர பகவான் யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடு வாசல் கட்டாதவங்க கண்டிப்பாக வீடு வாசல் கட்டுவீங்க. இப்போ வீடு வாசல் பாதியிலே கட்டி விட்டு இருக்கிறேங்க, இந்த ட்ரை பண்ணால் இதுக்கப்புறம் எனக்கு கைக்கூடி வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நல்ல ஒரு வீடு வாசல் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும், நல்லது நடக்குங்க. அடுத்தது இடம் வாங்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இடம் வாங்கலாம். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் சாரம் வாங்கி இருக்கிறதுனால கண்டிப்பாக லாபம் கிடைக்குது. சூரிய பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு திடீர்னு வாய்ப்புகள், திடீர் ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிற மாதிரி இடம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கான முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டி பண்ணுறவங்களுக்கு மிக அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா சந்திர சாரம் வாங்குறதால லாபத்தில் இருக்கிற தன லாபத்தில் இருக்கிற லாபத்தையும் கிடைக்கும். இந்த 2 மாதத்துக்கான ஒரு நஷ்டங்கள் சேர்ந்து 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 வர அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். கண்டிப்பாக அதிகப்படியான லாபத்தை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் இந்த கடகராசி நேர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும், நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாவே இப்போ பூர்வீக சொத்துல பகையாகவே இருக்குதுங்க, இருக்கிற பிரச்சனைகள் விலகி போகும், நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் வாழுவீங்க, வளர்ச்சி கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான யோகம் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாவே இந்த கடகராசினியர்கள் ஒரு வண்டி வாங்கலாம்னு நினைக்கிறேங்க, ஒரு கார் வாங்கலாம்னு நினைக்கிறேங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதை வச்சு அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு 6ஆம் தேதி ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே அதுக்கான சூழ்நிலைகள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் கடகராசி நேயர்களுக்கு 5ஆம் தேதி நல்லா இருக்குது, 6ஆம் தேதி நல்லா இருக்குது. மிக அற்புதமான முறையில் யோகங்கள் கிடைக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இருந்துட்டாலும் இந்த கிரகங்கள் கடகராசிக்கு முழுமையான பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே 6ஆம் தேதிக்கு மேலே தான் வண்டி வாகனம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். நல்லது நடக்கும், ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆனால் இப்போ வண்டி வாங்கினத்தால கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி வண்டி வாங்கினத்தால வாங்கி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை அடையலாம், நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இன்றைக்கி ஆடு மாடு வச்சுட்டு இருக்கிறேங்க, இவங்களுக்கு எனக்கு லாபம் கிடைக்குமா, நான் போய் சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கிறேங்க, எனக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அதிகப்படியான லாபத்தை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி ஆடு மாடு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதமும் இல்லை, இந்த வருஷமும் உங்களுக்கு ஒரு லாபத்தை அடையலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். கடகராசிக்கு போன வருஷத்துலேயே பல வகையான பிரச்சனைகள், பல வகையான கஷ்டங்கள், துன்பங்கள் பட்டிருந்தாலும் இந்த வருஷம் சாதிக்க போகிறீங்க, வாழ போகிறீங்க, வளர போக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும், நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ ராகு கேது பயிற்சி ஆகிருக்கிறாருங்க. இப்போ ராகு கேது பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் சந்திப்பீங்க, நல்லது நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எனக்கு ராகு கேது பயிற்சி ஆனதுனால நல்லா இருக்குது. குரு பயிற்சி உங்களுக்கு ஆயிருக்கிறாருங்க. சனி பகவான் அஷ்டம சனியிலிருந்து விலகி போயிருக்கிறீங்க. மிக அதிர்ஷ்டமான யோகங்கள் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைச்சிருக்குது. அது இல்லாமல் இந்த மாதமும், இந்த ஜூன் மாதமும் மிக பெரிய ஒரு லாபத்தை அடைவீங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திடீர் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏதோ ஒரு ஒருத்தர் நண்பர் ரீதியால், நட்பு ரீதியால் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா கரெக்டான முறையில் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷன் பட்டன் அழுத்தாதவங்க அழுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.